அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் முழுவதும் அம்மனின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க இரண்டு சூட்சமங்கள். முதல் சூட்சமம் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய பொருள். இரண்டாவது சூட்சமம் கோலம் போடும் சூட்சமம். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஆடி அமாவாசை இந்த ஆண்டு இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எவ்வாறு இறந்தவர்களுக்கு சாமி கும்பிடணும், குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் அதர்வண வேத முறைப்படி ஆடி அமாவாசை ஆத்மசாந்தி பூஜையும் தர்ப்பண சடங்குகளையும் செய்வது வழக்கம். அந்த சடங்குகளுக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி மாதம் முழுவதும், அதாவது பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அமாவாசை நாள் தவிர மற்ற நாளில் இந்த சூட்சமத்தை செய்ய வேண்டும். தினமும் உங்கள் வீட்டில் வாசல் தெளிப்பீங்க இல்லையா, அந்த வாசல் தெளிக்கும் தண்ணீரில் சிறிது பச்சை கற்பூரம் கலந்து வாசல் தெளிக்க வேண்டும். இரண்டாவது சூட்சமம், ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் வாசலில் கோலம் போடும் பொழுது அந்த கோலத்தில் சிகப்பு நிற வர்ணங்கள் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். மேலும் அந்த கோலத்தின் நடுவே சிகப்பு நிற மலர்களை வைப்பது அம்மனின் அருளை பெற்றுத்தரும். இந்த இரண்டு சூட்சுமத்தையும் ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் பின்பற்றுங்கள், அமாவாசை நாள் தவிர. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல ஒரு தயாரிப்பு பற்றிய ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எங்களது அறக்கட்டளை ஐஸ்வர்யம் தெய்வீக தூள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தூளை சில மாதங்களுக்கு முன்பு அறிமுகப்படுத்தணும். அந்த தெய்வீக தூள் மீண்டும் புது பொலிவுடன் மிக குறைந்த விலையில் தரப்படுகின்றது. அந்த தெய்வீக தூள் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கலந்து வாசல் தெளித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்திகள் குடியேறுவதற்குண்டான அத்துணை சாத்தியக்கூறுகளும் ஏற்படும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.